ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. Cinema செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஃபர்ஸ்ட் லுக்கே பாருங்க. AGS ENTERTAINMENT தயாரிப்பில் SIMBU அவங்களுடைய ஐம்பத்தி ஓராவது திரைப்படத்தினுடைய அப்டேட் அவருடைய பர்த்டே முன்னிட்டு வெளியிட்டிருந்தாங்க. இந்த திரைப்படத்தை ASWATH MARIMUTHU அவர்கள் டைரக்ட் பண்ணுறாரு. அண்ட் இந்த படத்தினுடைய பெயர் வந்து காட் ஆஃப் லவ் அப்படின்ற ஒரு போஸ்டரோட படக்குழுவினர் வெளியிட்டிருந்தாங்க. அது இப்போ சோஷியல் மீடியாவில் செம வைரல் அண்ட் ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. கீர்த்தி சுரேஷனுடைய அடுத்த படமான அக்காவோடைய அப்டேட் வந்து வெளியிட்டுறதுக்காக அதே கெட்டப் அண்ட் லுக்லேயும் அவங்க வந்து மேக் ஓவர் பண்ணிட்டு அண்ட் அவங்களுடைய அந்த படத்தினுடைய போஸ்டர்ஸும் வெளியிட்டிருந்தாங்க. அதில் ஒரு மிரட்டலான லுக்லேயும் இருந்தாங்க. அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. மைத்ரி மூவி மேக்கர்ஸ்னுடைய தயாரிப்பில் வெங்கி குடும்பலோ அவங்களுடைய டைரக்ஷனில் நிதின் மற்றும் ஸ்ரீலீலாவுடைய நடிப்பில் உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் ராபின்ஹுட். அண்ட் இந்த திரைப்படத்துக்கு ஜி we Prakash அவர்கள் இசையமைச்சிருக்கிறாங்க. படம் வந்து இப்போ மார்ச் டுவெண்ட்டி எய்த் வந்து ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை ஒரு போஸ்டர் மூலியமா தெரிவிச்சிருக்கிறாங்க. துஷாரா விஜயன் ரொம்ப ஸ்டைலிஷான ஃபோட்டோ ஷூட்னுடைய ஃபோட்டோஸை சாரியில் ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். ஸ்பிரிட் மீடியா மற்றும் வேஃபார் ஃபிலிம்ஸினுடைய தயாரிப்பில் துல்கர் சல்மானுடைய நடிப்பில் உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் காந்தா. அண்ட் இந்த திரைப்படத்தை வந்து இப்போ புதிய அப்டேட் வெளிவந்திருக்குது. படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த படத்தை செல்வமணி செல்வராஜ் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளிவந்ததுலேருந்து சோஷியல் மீடியாவில் செம வைரல் அண்ட் துல்கர் சல்மானுடைய ஃபேன்ஸ்லாம் இதை ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. தேஜஸ்வினி பியூட்டிஃபுல்லான ஃபோட்டோஸ் இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராம் ஷேர் பண்ணியிருக்காங்க. அது வைரலாக போயிட்டு இருக்குது. கௌஸ்துபம் என்டர்டெயின்மெண்ட் மற்றும் கேஜேஆர் அவங்களுடைய தயாரிப்பில் வைபவ் மற்றும் பார்வதி நாயருடைய நடிப்பில் பாரி கே விஜய் அவங்களுடைய டைரக்ஷனில் ஹிப்ஹாப் ஆதியோடைய இசையில் உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் வந்து ஆலம்பனா. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ரிலீஸ் டேட்டை படக்குழுவினர் அறிவிச்சிருக்கிறாங்க. மார்ச் செவன்த் வந்து ரிலீஸ் ஆக போகிறதா போஸ்ட் மூலியமாக தெரிவிச்சிருக்கிறாங்க. ரகுல் பிரீத் சிங் காக்டெயில் சாரியில் அவ்வளவு அமேசிங்கான ஒரு மேக் ஓவரில் இருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இதோ உங்களுக்காக.
ஏவி என்டர்டெயின்மெண்ட் மற்றும் டுவெண்ட்டி ஃபோர் ஃப்ரேம் அவங்களுடைய தயாரிப்பில் இப்போ உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் கண்ணப்பா. அண்ட் இந்த திரைப்படத்தை முகேஷ் சிங் அவங்க தான் வந்து டைரக்ட் பண்ணுறாங்க. படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் பிரபாஸ் வந்து நடிக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படம் வந்து ஏப்ரல் மந்த் இந்த வருஷம் வந்து ரிலீஸ் ஆக போகுதுன்ற டேட் அப்டேட் வந்து படக்குழுவினர் தெரிவிச்சிருக்காங்க போஸ்டர் மூலியமா. ஸ்ரதா ஸ்ரீநாத் இப்போ ரீசெண்டாக ஐவரி சாரியில் எடுத்துட்டு ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம். எஸ்டிஆர் ஆத்மான் அவங்களுடைய பர்த்டே வந்து நேற்று செலிப்ரேட் பண்ணியிருந்தாரு. ஸோ அவருடைய இப்பத்திய படமான ஃபார்ட்டி எயிட் தக் லைஃப் வந்து கமல்ஹாசன் அவங்களோட நடிக்கிறனால அது இருந்து ஒரு ஹாப்பி பர்த்டே விஷஸ் வந்து தெரிவிச்சது மட்டும் இல்லாமல் ஒரு நெக்ஸ்ட் மூவி ஃபார்ட்டி நைன் பார்த்தீங்கன்னா அப்டேட் வந்து ஃபிஃப்டியோடைய அப்டேட் வந்து ஃபிஃப்டி ஒனோடைய அப்டேட் வந்தது. அண்ட் இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி அவருடைய திரைப்படம் வந்து தேசிங்க பெரியசாமி வந்து டைரக்ட் பண்ணுறாரு. அண்ட் இந்த படத்தை ஃபஸ்ட்டு கமல்ஹாசன் அவங்க தான் ப்ரொடியூஸ் பண்ணுறதா இருந்தது. பட் இப்போ இவருடைய அந்த மைல் ஸ்டோனான ஃபிஃப்டியத் படத்தை இவரே வந்து தயாரிக்கிறதுக்காக ஃபர்ஸ்ட் டைம் ஆஸ் அ ப்ரொடியூசரான அவதாரத்தை எடுத்திருக்கிறாரு. ஸோ அத்மான் சினி ஆர்ட்ஸ்ன்ற ஒரு கம்பெனி ப்ரொடக்ஷனை வந்து ஆரம்பிச்சு அதில் அவருடைய எஸ்டிஆர் ஃபிஃப்டியை வந்து நம்ம வந்து ப்ரொடியூஸ் பண்ண போகிறோன்ற அப்டேட்டோட சேர்ந்து அவருடைய ஐம்பதாவது திரைப்படத்தினுடைய போஸ்டரும் வெளியிட்டிருந்தாங்க படக்குழுவினர். அண்ட் அந்த படத்தினுடைய முக்கியமான இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா யுவன் சங்கர் ராஜா இந்த படத்துக்கு இசையமைக்கிறாருன்ற அப்டேட்டையும் சொல்லியிருந்தாரு. மெஹரின் ரெட் ரஃபுல் சாரியில் எடுத்துட்ட ஃபோட்டோஸ் அண்ட் அதில் ஏற்ற மாதிரியான ஒரு போல் லுக்கில் இருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. செவன் ஜே சிவா, சாஜித், சுஷி ஜிவானி அவங்களுடைய தயாரிப்பில், அறிவழகன் அவங்களுடைய டைரக்ஷனில், ஆதியுடைய நடிப்பில், தமனுடைய இசையில் உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் சபதம். அண்ட் இப்போ இந்த படம் வந்து பிப்ரவரி டுவெண்ட்டி எயித் வந்து ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை படக்குழுவினர் ஒரு போஸ்ட் மூலியமாக தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸ்ரீமுகி ஃப்ளாரல் பிரிண்டட்ல ஷெரார் செட்டில் அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம்.
கீதா ஆர்ட்ஸ்னுடைய தயாரிப்பில் அம்மா ராகின்ராஜ் அவங்களுடைய நடிப்பில் இப்போ உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் வந்து வீட்டு. அண்ட் இந்த திரைப்படத்துக்கு சீனிவாச கோவிந்த் வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. படம் வந்து பிப்ரவரி ஃபோர்டீன்த் வந்து ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை படக்குழுவினர் ஒரு போஸ்டர் மூலயமா வெளியிட்டிருக்கிறாங்க. அது இப்போ சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டுருக்குது. பூனம் பாஜ்வா கேஷுவலாக ஷர்ட்டில் எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் அண்ட் அவ்வளோ ஒரு க்யூட் ஆஸ் வெல் அஸ் கிளாமான ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம். உண்டபார் ப்ரொடக்ஷனில் தனுஷ் அவங்க டைரக்ட் பண்ணக்கூடிய திரைப்படம் தான் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம். அண்ட் இந்த திரைப்படத்துக்கு ஜி வி பிரகாஷ் அவர்கள் இசையமைச்சிருக்கிறாங்க. அண்ட் படத்தில் ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ஜென்ரேஷனோடுக்கு ஏற்ற மாதிரியான கதைக்களம் அப்படின்றது அவங்களுடைய ஒவ்வொரு பாடல்லையும் தெரிஞ்சிருந்தது. முக்கியமான கதாபாத்திரத்தில் இதில் வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ் அவங்களுடைய வீட்டிலேருந்தே ஒருத்தவங்க வந்து அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. அது இல்லாமல் அனிகா சுரேந்தர் மற்றும் பல பேர் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் படத்தினுடைய ரிலீஸ் வந்து பிப்ரவரி டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் வந்து ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டும் கொடுத்துருந்தாங்க. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ஃபோர்த்து சிங்கிள் வந்து ரிலீஸ் பண்ணி அது இப்போ சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. பிரியங்கா சோப்ரா அவங்க ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணுறக்கூடிய டைம் அண்ட் அவங்களுடைய பிரதருடைய வெட்டிங்க்கான getup and getting ready for வெட்டிங்ன்றதெல்லாம் வந்து சேர்த்து அவங்க ஒரு போஸ்ட்டாக இன்ஸ்டாகிராமில் போட்டிருக்கிறாங்க. அண்ட் வாங்க அந்த ஃபோட்டோஸ்லாம் பார்க்கலாம். கேவிஎன் ப்ரொடக்ஷனுடைய தயாரிப்பில் ஹெச் வினோதுடைய டைரக்ஷனில் தளபதி விஜயோடைய நடிப்பில் அவருடைய அறுபத்தி ஒன்பதாவது திரைப்படம் ஜனநாயகன். அண்ட் இந்த திரைப்படத்துக்கு அனிருத் அவர்கள் இசையமைச்சிருக்கிறாங்க. படத்தினுடைய ஓவர்சீஸ் ரைட்ஸ் வந்து பிஹெச்எஃப் அது பார்ஸ் ஃபிலிம்ஸ் வந்துட்டு வாங்கியிருக்கிறாங்க. இந்த அப்டேட்டை படக்குழுவினர் போஸ்டர் மூலியமா தெரிவிச்சிருக்காங்க சோஷியல் மீடியாவில். குஷி கபூர் அவங்க வந்து எப்படி அவங்க டயட் மெயின்டைன் பண்ணுறாங்க, அது சாப்பிடும்போது எடுத்துகிட்டு ஃபோட்டோஸ் அண்ட் அவங்க வந்து அவங்களுடைய அடுத்த படத்தினுடைய ப்ரொமோஷனுக்கெல்லாம் ரெடியாக இருக்கக்கூடிய ஃபோட்டோஸ் இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்து அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் போஸ்ட்டாக போட்டிருக்கிறாங்க. இதோ அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக.
இனி இதே போல் நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் காத்துட்டு இருக்கு. அது வரைக்கும் நீங்கள் உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay தளத்தையும் vplay YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.